அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய பல்தேர்வு வினாக்களும் அவற்றுக்கான விடைகளை விளக்கங்களுடன் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது வினா, தேசிய அடையாள அட்டையை வழங்கும் திணைக்களம் எது? தேசிய அடையாள அட்டையை வழங்குகின்ற திணைக்களமாக தேசிய ஆட்பதிவு திணைக்களம் காணப்படுகின்றது. அதே நேரம் இவ்வாறான வினாக்கள் இரண்டு வகையாக வரக்கூடும். ஒன்று, குறித்த ஆவணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பிக்க செல்ல வேண்டிய இடம். அதே நேரம் குறித்த ஆவணத்தை எங்களுக்கு வழங்குகின்ற திணைக்களம் என்கின்ற வகையிலே இரண்டு விதமாக நாங்கள் அந்த வினாவை பார்க்கலாம். அந்த வகையிலே இங்கே கேட்கப்பட்ட வினா, தேசிய அடையாள அட்டையை வழங்குகின்ற திணைக்களம், எந்த திணைக்களம் எங்களுக்கு நேரடியாக வழங்குகின்றது என்பதுதான் வினாவாக இருக்கின்றது. ஆகவே தேசிய ஆட்பதிவு திணைக்களம். அடுத்த வினா, வாழை இலையை பயன்படுத்தி சோற்றுப்பொதி ஒன்றை தயாரிப்பதற்கு செய்ய வேண்டியது யாது? இது ஒரு கடந்த கால வினா. முதலாவதாக வாழை இலையை கழுவி உலர வைத்தல், வாழை இலையின் மேற்பகுதியில் பொலித்தீன் தாளை விரித்தல், வாழை இலையை கழுவி மிதமான நெருப்பில் சூடாக்குதல். இது ஒரு அன்றாட வாழ்க்கையோடு எங்களுடைய சமூகத்திலே பார்க்கக்கூடிய ஒரு விடயம், செயற்பாடு, சமூக செயற்பாடாக இந்த வினா அமைந்திருக்கின்றது. வாழை இலையை பயன்படுத்தி சோற்றுப்பொதி ஒன்றை தயாரிப்பதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது வாழை இலையை கழுவி மிதமான நெருப்பில் சூடாக்குதல். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது ஒரு கடந்த கால வினா. அடுத்த வினா, விமலனின் மதிய நேர உணவுக்காக வைக்கப்பட்டிருந்த சோறு, மரவள்ளி கிழங்கு, கேரட், வெள்ளாரை சம்பல் என்பன இரண்டு உணவுத் தொகுதிகளுக்குரியனவாகும். இவற்றுக்கு மேலதிகமாக இந்த உணவு வேளைக்கு உள்ளடக்க வேண்டிய மற்றைய உணவுத் தொகுதி எது? இதிலே ஒரு மனிதனுக்கு உணவு உண்ணுகின்ற உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய போசனை கூறுகள் தொடர்பான வினா ஒன்று ஒரு செயற்பாடு ரீதியாக கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், உடலுக்கு சக்தியை தரக்கூடிய உணவுகள், உடலுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய உணவுகள், உடலை நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய உணவுகள் என்கின்ற வகையிலே மனிதன் உணவினை உள்ளெடுத்துக் கொண்டிருக்கின்றான். அந்த வகையிலே ஒரு ஒருவருடைய மதிய நேர உணவிலே வைக்கப்பட்டிருந்த சோறு, மரவள்ளி கிழங்கு, கேரட், வெள்ளாரை சம்பல் நான்கு உணவுகள் தரப்பட்டிருக்கின்றது. இது இரண்டு உணவு தொகுதிகளுக்குரியன சொல்லப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கு மேலதிகமாக இந்த உணவு வேளைக்கு உள்ளடக்க வேண்டிய மற்ற உணவு தொகுதி தரப்பட்ட நான்கு உணவுகளையும் பார்த்தீர்களா இருந்தால் சோறு, மரவள்ளி கிழங்கு இந்த இரண்டும் உடலுக்கு சக்தியை தரக்கூடிய, அதாவது சக்திக்கானது, சக்திக்கான உடலுக்கு சக்தியை தரக்கூடிய உணவு தொகுதிகளாக இருக்கின்றன. அதே நேரம் கேரட், வெள்ளாரை சம்பல் இந்த இரண்டும் உடலை நோயிலிருந்து பாதுகாப்பு அல்லது உடலுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய உணவுகளாக இருக்கின்றது. அது பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு உணவு தொகுதிகளாக இங்கே இருக்கின்றது. எனவே இந்த உணவு வேளைக்கு உள்ளடக்க வேண்டிய மற்றைய உணவு தொகுதி என்று பார்க்கின்ற போது சக்திக்கான உணவு இருக்கின்றது, பாதுகாப்புக்கான உணவு இருக்கின்றது, இங்கே விடுபட்ட உணவு தொகுதி வளர்ச்சிக்கானது. ஆகவே இந்த வினாவிற்கான சரியான விடை மூன்றாவது விடை வளர்ச்சிக்கானது. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் வீட்டுத் தோட்ட பயிர்ச்செய்கையில் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்துவதால் நிகழ்வது எது? முதலாவது விடை நச்சுத்தன்மையற்ற விளைச்சலை பெறுதல், மண் வளமற்று போதல், நீர் மாசடைதல். வினாவானது வீட்டுத் தோட்ட பயிர்ச்செய்கையில் பாரம்பரிய முறைகள், பாரம்பரிய முறைகள் உங்களுக்கு தெரியும். பாரம்பரிய முறைகள் கூடுதலாக ரசாயனத்தன்மைகளற்ற பசலைகள் பயன்படுத்துதல், பாரம்பரிய முறைகள், பாரம்பரிய முறைகளிலே பயன்படுத்தக்கூடிய இந்த பசலைகள் இவையெல்லாம் எந்த ஒரு பாதிப்புகளையும் எந்த ஒரு பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாத மனிதனுக்கு நேயமான, சூழலுக்கு நேயமான விதத்திலே விளைச்சலை பெறக்கூடிய வகையிலே அவை காணப்படும். எனவே அவற்றினை பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்துவதால் நிகழ்வது எது? இலகுவாக விடையினை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நச்சுத்தன்மையற்ற விளைச்சலை பெறுதல், நச்சுத்தன்மையற்ற விளைச்சலை பெறுதல், மண் மண்வளமற்று போதல், நீர் மாசடைதல் போன்றவை நவீன முறைகளிலே கூடுதலாக ரசாயனங்கள் சார்ந்த பசலைகளை பயன்படுத்துகின்ற போது அவ்வாறான விளைவுகள் ஏற்படும். இது பாரம்பரிய முறைகளோடு தொடர்புடைய வினாவாக இருக்கின்றது. அடுத்த வினா, உருவில் காணப்படும் பெரியாரோடு தொடர்பான கூற்று. ஒரு பெரியாருடைய உருவப்படம் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. உருவப்படத்தில் இருக்கின்ற பெரியார் கலாநிதி டி பி ராஜா அவர்கள். அவரோடு தொடர்புடைய கூற்றைத்தான் நாங்கள் இங்கே தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். எனவே ஒரு கூற்று இங்கே சரியாக இருக்க போகிறது. ஏனைய இரண்டு கூற்றுகளும் வேறு பெரியார்களோடு தொடர்புடையதாக இருக்கும். வயர்லெஸ் வேர்ல்ட் எனும் சஞ்சிகையில் வெளியிட்ட ஒரு கட்டுரை காரணமாக பிரபல்யம் அடைந்தார். இது ஆதர்சி கிளாக் அவர்களோடு தொடர்புடைய கூற்று. அதே நேரம் நவலங்கா சமய பாடசாலை மற்றும் ஆங்கில பாடசாலைகளை ஆரம்பித்தது. இது வனயஸ் மஹிந்த தேரரோடு தொடர்புடைய கூற்று. ஆகவே இங்கே மிகச்சரியான விடை இரண்டாவது விடையாக இருக்கக்கூடிய தேசிய கொடி கமிட்டி, தேசிய கீத கமிட்டி ஆகியவற்றில் அங்கத்தவராக செயற்பட்டார். இது கலாநிதி டி பி ராஜா அவர்களோடு தொடர்புடைய கூற்றாக இருக்கின்றது. பெரியார்கள் தொடர்பாக நீங்கள் கற்கின்ற போது அவர்களுடைய உருவப்படங்கள், அதற்கேற்ற வகையிலே அவர்களுடைய பெயர்கள் சரியாக தெரிந்திருக்க வேண்டும். அதே நேரம் அவர்களுடைய சேவைகள், சேவைகளிலே மிக பிரதானமாக எவ்வாறான சேவைகளை எமது நாட்டுக்காக வழங்கினார்களோ அந்த சேவைகளை மாத்திரம் நீங்கள் கற்றுக்கொண்டால் போதுமாக இருக்கும். பெரும்பாலும் அவ்வாறான விடயங்கள் பெரியார்களோடு தொடர்புடைய வினாக்கள் வருகின்ற போது உருவப்படங்கள் தரப்பட்டு பெரியாருடைய பெயர் தெரிவு செய்ய சொல்லியிருப்பார்கள், அல்லது ஒரு உருவப்படம் தரப்பட்டு அதனோடு தொடர்புடைய கூற்று அல்லது தொடர்பற்ற கூற்று, இவ்வாறாக பல்வேறுபட்ட வழிமுறைகளிலே வினாக்கள் அமைக்கப்படும். ஆகவே பெரியார்களோடு தொடர்புடைய விடயங்களை கற்கின்ற போது உருவப்படங்களோடு அவர்களுடைய பெயர்களையும் சரியான முறையிலே தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய பிரதானமான மிக மிக முக்கியமான சேவைகளை நீங்கள் நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வினா, நில்வளவகங்கை வளவகங்கை என்பன கடலுடன் கலக்கும் மாவட்டங்கள் முறையே. நில்வளவகங்கையானது மாத்தறை மாவட்டத்திலே கடலோடு கலக்கின்றது. வளவகங்கை அம்பாந்தோட்டை மாவட்டத்திலே கடலோடு கலக்கின்றது. அடுத்த வினா, எல்லை விளையாட்டில் ஒரு குழுவில் விளையாடக்கூடிய அதிகூடிய வீரர்களின் எண்ணிக்கை யாது? ஏற்கனவே நீங்கள் கற்றிருப்பீர்கள், எல்லை விளையாட்டில் குறைந்தது பன்னிரண்டு பேர் விளையாடலாம், கூடியது பதினாறு பேர்கள் விளையாடக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கே கேட்கப்பட்டது அதிகூடிய வீரர்களுடைய எண்ணிக்கை. ஆகவே பதினாறு சரியான விடையாக அமையும். அடுத்த வினா, ஒவ்வொரு பிள்ளைக்கும் தமது பெற்றோரின் சமயத்தை கற்பித்தல், குறைந்த வருமானமுடைய குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் வழங்குதல் ஆகிய சேவைகளோடு தொடர்புடைய பெரியார். இச்சேவைகளை வழங்கியவர் கலாநிதி சி டபிள்யூ டபிள்யூ கென்னங்கரா அவர்கள். அடுத்த வினா, காந்தம் ஒன்றில் சில இரும்பாணிகள் கவரப்பட்டுள்ளதை மேலுள்ள உரு காட்டுகிறது. இதன் மூலம் நீர் விளங்கிக் கொள்வது யாது? தரப்பட்ட உருவை நன்றாக கவனிங்கள். ஒரு சட்டக்காந்தம் இருக்கின்றது. அந்த சட்டக்காந்தத்திலே முனைப்பகுதிகளிலே அதிகளவான இரும்பாணிகள் கவரப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது விடைகளை பார்ப்போம். காந்தம் இரும்பாணிகளை மாத்திரம் கவரும். இரண்டாவது விடை, சட்டக்காந்தம் ஒன்றில் முனைப்பகுதிகளிலேயே அதிகமாக கவரும் தன்மை காணப்படும். சட்டக்காந்தம் ஒன்றில் நடுப்பகுதியில் அதிகமாக கவரும் தன்மை காணப்படும். உருவை பார்க்கின்ற போதே உங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். காந்தத்திலே அப்பொழுது முனைப்பகுதிகள் முனைப்பகுதிகளிலேயே கவரும் தன்மை அதிகமாக இருக்கின்றது. இதை நீங்கள் செயற்பாடு ரீதியாக வகுப்பறையிலே செய்து பார்த்திருப்பீர்கள். ஆகவே இதற்கு மிகச்சரியான விடை இரண்டாவது விடை, சட்டக்காந்தம் ஒன்றிலே முனைப்பகுதியிலே அதிகமாக கவரும் தன்மை காணப்படும். அடுத்த வினாவை அவதானியுங்கள். சட்டக்காந்தங்கள் இரண்டினை அருகருகே கொண்டு செல்லும் போது ஒன்றை ஒன்று கவரக்கூடிய சந்தர்ப்பத்தை தெரிவு செய்க. இங்கே நான் விடையிலே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த படமானது ஆசிரியர் வழிகாட்டியிலே இவ்வாறே காணப்படுகின்றது. இது ஏற்கனவே நீங்கள் வகுப்பறையில் கற்றிருப்பீர்கள். எப்பொழுதுமே சட்டக்காந்தங்கள் இரண்டினை அருகருகே நாங்கள் கொண்டு செல்லுகின்ற போது ஒத்த முனைகளாக இருந்தால் நிச்சயமாக கவராது. ஒத்த முனைகள் எப்பொழுதும் தள்ளும். ஒவ்வாத முனைகளாக இருக்கின்ற போது, இரண்டு சட்டக்காந்தங்களை அருகருகே கொண்டு செல்கின்ற போது, இரண்டு சட்டக்காந்தங்களை அருகருகே கொண்டு செல்கின்ற போது அவற்றுடைய முனைகள், நீங்கள் அருகருகே வைத்திருக்கக்கூடிய அந்த முனைகள் ஒவ்வாத முனைகளாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒன்று வடமுனைவாக இருந்தால் மற்றது தென்முனைவாக இருக்க வேண்டும். ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாக ஒவ்வாத முனைகளாக இருக்கின்ற போது மாத்திரமே அவை கவரக்கூடியதாக இருக்கும். ஒத்த முனைகளாக இருந்தால், உதாரணமாக நீங்கள் அருகருகே கொண்டு செல்கின்ற போது தென்முனைவும் தென்முனைவுமாக இருந்தாலும் வடமுனைவு வடமுனைவாக இருந்தாலும் கவராது, தள்ளும். எனவே சட்டக்காந்தங்களை அருகருகே கொண்டு செல்கின்ற போது ஒத்த முனைகள் ஒன்றை ஒன்று தள்ளும், ஒவ்வாத முனைகள் கவரும். நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, சட்டக்காந்தம் ஒன்றை கட்டி தொங்கவிட்ட பின்னர் அது ஆடி அசைந்து ஓய்வை அடையும் போது காட்டும் திசை. இதுவும் செயற்பாடு ரீதியாக நீங்கள் செய்து பார்த்திருப்பீர்கள். எப்பொழுதுமே ஒரு சட்டக்காந்தத்தினை கட்டி தொங்க விட்ட பின்னர் அது ஓய்வை அடைந்த பின்னர், அது ஆடி அசைந்து அது ஓய்வு அடைகின்ற போது அது காட்டுகின்ற திசை வடக்கு தெற்காக இருக்கும். எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வடக்கு தெற்காக இருக்கும். அடுத்த வினா, அருகில் தரப்பட்டுள்ள அமைப்பில் காந்த சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடிய வழிமுறை அல்லாதது. வழிமுறை அல்லாததுதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தெரிய வேண்டும், காந்த சக்தியை அதிகரிக்கக்கூடிய வழிமுறைகள் இரண்டு விடையிலே இருக்கின்றன. பார்ப்போம். முதலாவதாக செப்பு கம்பி சுற்றுக்களை அதிகரித்தல் வேண்டும், உலர் மின்கலங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், உலர் மின்கலங்களின் எண்ணிக்கையை குறைத்தல் வேண்டும். இதுவும் செயற்பாடு ரீதியாக கற்றிருப்பீர்கள், செய்து பார்த்திருப்பீர்கள். வகுப்பறையிலே ஒரு மின்காந்தத்தினுடைய அமைப்பு இங்கே இருக்கின்றது. அதிலே மின்காந்தத்திலே காந்த சக்தியினை அதிகரிப்பதற்கு பிரதானமாக இரண்டு செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒன்று செப்பு கம்பி சுற்றுக்களை அதிகரித்தல், செப்பு கம்பி சுற்றுக்களை அதிகரித்தல். அதே நேரம் உலர் மின்கலங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்தல். இந்த இரண்டு செயற்பாடுகளையும் நாங்கள் மேற்கொள்கின்ற போது ஒரு மின்காந்தத்தினுடைய காந்த சக்தியினை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் செய்து பார்க்கலாம். ஒரு மின்கலம் வைத்து செய்து பார்க்கின்ற போது அதனுடைய கவரும் தன்மையும், அதே நேரம் அதிகளவான மின்கலங்களை நீங்கள் பயன்படுத்துகின்ற போது அங்கே கூடுதலான கவரும் தன்மை காணப்படும். அதே நேரம் செப்புக்கம்பி சுற்றுக்களை நீங்கள் மேலும் அதிகரிக்கின்ற போதும் இன்னும் கூடுதலாக. ஆகவே இந்த இரண்டு செயற்பாடுகளையும் ஒன்றாக மேற்கொள்கின்ற போது ஒரு மின்காந்தத்தினுடைய காந்த சக்தியானது மிகவும் அதிகமாக காணப்படும். ஆனால் இங்கே கேட்கப்பட்ட விடயம் அதிகரிக்க செய்யக்கூடிய வழிமுறை அல்லாததுதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அல்லாதது என்கின்ற போது மூன்றாவது விடை சரியாக அமையும். உலர் மின்கலங்களின் எண்ணிக்கையை குறைத்தல் வேண்டும்.
அடுத்த வினா, கீழே தரப்பட்ட இடங்களில் எமது தேசிய மரபுரிமையாகவும் உலக மரபுரிமையாகவும் கணிப்பு பெற்றுள்ள இடமாக அமையாதது. இடமாக அமையாதது. கூடுதலாக சுற்றுலா சார்ந்த வினாக்களிலே நீங்கள் முழுமையாக வினாக்களை வாசிக்க வேண்டும், இறுதி வரை வாசிக்க வேண்டும், கிரகித்து வாசிக்க வேண்டும். பெரும்பாலும் அல்லாதது, அமையாதது, தொடர்பெற்றது, முறையற்றது, பொருந்தாதது இவ்வாறான விடயங்கள் வருகின்ற போது மிகவும் கவனம் எடுத்து விடையை தெரிவு செய்ய வேண்டும். இங்கே கேட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தேசிய மரபுரிமையாகவும் உலக மரபுரிமையாகவும் கணிப்பு பெற்றுள்ள இடமாக அமையாதது. ஆகவே இரண்டு விடயங்கள், மூன்று விடையிலே இரண்டு விடயங்கள் அமைந்த இடமாக தேசிய மரபுரிமையாகவும் உலக மரபுரிமையாகவும் அமைந்த இடங்கள் இருக்கின்றன. ஒன்று அவ்வாறாக இல்லாமல் இருக்கும். அதைத்தான் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். தரப்பட்ட மூன்று இடங்களையும் அவதானித்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக சிகிரியா, இரண்டாவதாக தலதா மாளிகை, மூன்றாவது கற்பாலம், பழைய கற்பாலம். இதிலே சிகிரியாவும் தலதா மாளிகையும் எமது நாட்டினுடைய தேசிய மரபுரிமையாகவும் உலக மரபுரிமையாகவும் கணிப்பு பெற்ற இடமாக அமைகின்றது. பழைய கற்பாலம் அவ்வாறாக அல்ல, எமது தேசிய மரபுரிமைக்குள் அது காணப்படுகிறது தவிர உலக மரபுரிமையாக காணப்படவில்லை. இங்கே தரப்பட்ட மூன்று இடங்களிலும் சிகிரியாவும் தலதா மாளிகையும் மாத்திரமே இந்த மூன்று விடைகளில் இந்த இரண்டு விடைகள் உலக மரபுரிமையாகவும் தேசிய மரபுரிமையாகவும் காணப்படுகின்றது. பழைய கற்பாலம் அவ்வாறு காணப்படவில்லை. ஆகவே அமையாத இடம் மூன்றாவது விடை. அடுத்த வினா, நீராவி மூலமாக பெறத்தக்க பயன்களில் உள்ளடங்காதது. இதையும் கவனித்துக் கொள்ள, உள்ளடங்காதது. ஆகவே நீராவி மூலம் பெறத்தக்க பயன்கள் இரண்டு இங்கே காணப்படுகின்றது. ஒன்று பிட்டு இடியப்பம் அவித்தல், உள்நாட்டு மூலிகைகளை அவித்தல், சோறு சமைத்தல். இதிலே நீராவி மூலம் பெறத்தக்க பயன்கள் முதல் இரண்டும் கிடைக்கப் போகின்றது. பிட்டு இடியப்பம் அவித்தல், உள்நாட்டு மூலிகைகள் அவித்தல். இந்த இரண்டும் நீராவி மூலம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பயன்களாக இருக்கின்றன. மூன்றாவது சோறு சமைத்தல் உள்ளடங்காது, அதாவது நீராவி மூலம் பெறத்தக்க பயன்களிலே உள்ளடங்காத ஒரு விடயமாக இருக்கின்றது. அருகில் தரப்பட்ட மூன்று வகையான பாதைகள் ஏ பி சி ஆகிய எழுத்துக்களால் காட்டப்பட்டுள்ளன. அப்பாதைகளின் பெயர்களை ஆங்கில எழுத்துக்களின் ஒழுங்கில் முறையே சரியாக காட்டும்படி தெரிவு செய்க. இந்த மூன்று விதமான பாதைகளுடைய குறியீடுகளை நீங்கள் ஒன்றாக விளங்கிக் கொள்வதற்காக ஒரே வினாவாக இங்கே பயன்படுத்தி இருக்கின்றேன். இந்த படமானது தரமைந்து ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய படம் ஒன்று. இதிலே மூன்று விதமான பாதைகள் தந்திருக்கின்றேன். ஏ பி சி ஆகிய எழுத்துக்களால் மூன்று விதமான பாதைகளும் இங்கே காட்டப்படுகின்றது. அதே நேரம் ஆங்கில எழுத்து அந்த பாதையிலே ஆங்கில எழுத்துக்கள் இருக்கின்றன. பாருங்க, முதலாவதாக இ என்கின்ற ஆங்கில எழுத்து பயன்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஏ. இதிலே இ என்கின்ற ஆங்கில எழுத்து பயன்படுத்தப்படுவது எப்போதுமே அதிவேக வீதியினை குறித்து காட்டுவதற்கு. நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இ என்கின்ற ஆங்கில எழுத்து பயன்படுத்தப்படுவது அதிவேக வீதியினை குறித்து காட்டுவதற்கு. அதே நேரம் ஏ என்பது பிரதான வீதிகள், பிரதான வீதிகளை குறித்து காட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இதில் சி என்கின்ற ஆங்கில எழுத்து காட்டப்படுகின்ற பாதையானது புகையிரத வீதிக்கான பாதையாக இருக்கின்றது. ஆகவே இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆங்கில எழுத்து ஏ குறிக்கின்ற பாதை அதிவேக வீதிக்குரியதாகும். ஆங்கில எழுத்து பி குறிக்கின்ற பாதை பிரதான வீதிக்கானது. ஆங்கில எழுத்து சி குறிக்கின்ற பாதை புகையிரத வீதிக்கான பாதையாக அமையும். ஆகவே அதே ஒழுங்கு முறையிலே நாங்கள் இப்படியே தெரிவு செய்ய வேண்டும். ஏனெனில் முறையே என்கின்ற சொற்பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு, முறையே. ஆகவே அந்த ஒழுங்குமுறையை பார்க்கின்ற போது எங்களுக்கு முதலாவது விடை சரியாக அமையும். அதிவேக வீதி, பிரதான வீதி, புகையிரத வீதி, இந்த மூன்று விடயங்களையும் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இக்காணொலியிலே ஆசிரியர் வழிகாட்டியோடு தொடர்புடைய அதை பின்பற்றி வரக்கூடிய வினாக்கள் சிலவற்றையும் கடந்த கால வினாக்கள் சிலவற்றையும் வழங்கியிருக்கின்றேன். நிச்சயமாக இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். மீண்டும் இன்னொரு காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.